வணக்கம். மீண்டும் சோதனையா? வீதி விபத்து விதியோடு விளையாட நாளும் நழுவாது நடக்குது விபத்து. தொடர் வாகன விபத்து தொடர்கதையானது. கலியுக காலமா கதிகலங்கி நிற்கின்றோம். வீதி விபத்து விதியோடு விளையாட நாளும் நழுவாது நடக்குது விபத்து. தொடர் வாகன விபத்து தொடர்கதையானது. கலியுக காலமா கதிகலங்கி நிற்கின்றோம். ஓரமாய் நிற்போரையும் தட்டிச் செல்கின்றது, படுத்தவன் மேலேயும் ஏறி ஓடுது. ரெண்டல்ல மூன்று நான்கு வாகனங்களும் முட்டி மோதுது. தாய் நிலமும் தினமும் ரத்தம் குளிக்கின்றாள். ஓரமாய் நிற்போரையும் தட்டிச் செல்கின்றது, படுத்தவன் மேலேயும் ஏறி ஓடுது. ரெண்டல்ல மூன்று வாகனங்களும் முட்டி மோதுது. தாய் நிலம் தினமும் இரத்தத்தில் நனைகின்றாள். வெளியே நடமாட அஞ்சும் உறவுகளும் போனவர் வருவாரா என ஏங்கித் தவிப்போரும் விபத்தில் நசியுண்டு மாண்டோரின் உறவுகளின் ஒப்பாரியோலம் பதபதைக்க வைக்கிறதே. வெளியே நடமாட அஞ்சும் உறவுகளும் போனவர் வருவாரா என ஏங்கித் தவிப்போரும் விபத்தில் நசியுண்டு மாண்டோரின் உறவுகளின் ஒப்பாரியோலங்கள் பதபதைக்க வைக்கிறதே. யுத்தத்தின் காயங்கள் தீராத நினைவுகளாயிருக்க மீண்டும் உயிர்ப்பலியா யாரு செய்த பாவம்? அனுபவப்பட்டாலும் திருந்தாத நிலையில் விபத்தினை தடுக்க விழிப்புணர்வு கொள்வோம். யுத்தத்தின் காயங்கள் தூராத நினைவுகளாயிருக்க மீண்டும் உயிர்ப்பலியா யாரு செய்த பாவம் இது? அனுபவப்பட்டாலும் திருந்தாத நிலையில் விபத்தினை தடுக்க விழிப்புணர்வு செய்வோம். சாலை விதிமுறைகளை மதிப்போம், சட்டத்தை மதிப்போம், விவேகமாக சிந்திப்போம், வேகத்தை குறைப்போம், உயிர்களை பாதுகாப்போம், உயிர்ப்புடன் வாழ்வோம். சாலை விதிமுறைகளை சட்டங்களை மதிப்போம், விவேகமாக சிந்திப்போம், வேகத்தை குறைப்போம், உயிர்களை உயிர்களை பாதுகாப்போம், உயிர்ப்புடன் வாழ்வோம்.
மதிச்சு பாரு, சாவே இல்லாம நினைச்சு வாழு. வெள்ளை கோட்டை தாண்டும் போது பச்சை விளக்க நிமிர்ந்து பாரு. இப்ப பத்து வயசு பசங்க எல்லாம் பம்பைக்கு எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க மூணு பேரை ஏத்திக்கின்னு. பத்து வயசு பசங்க எல்லாம் பம்பைக்க எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க மூணு பேரை ஏத்திக்கின்னு. குடிச்சிட்டு ஓட்டாத, செல்லுல பேசாத, வேகமா போகாத, உழுந்து சாகாத.